வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கியே எங்கள் பயணம். இது வரைக்கும் நம்ம பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, சந்திப்பிழை, கலைச்சொற்கள்னு 3 வீடியோ போட்டிருக்கோம். இன்றைக்கி நாலாவதாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா எதிர்ச்சொல். இந்த எதிர்ச்சொல் வந்து நியூ புக்கில் அவ்வளோவா கிடையாது. ஓல்டு புக்கு, கவர்மெண்ட் மெட்டீரியல்னு மூணுத்தையும் சேர்த்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். தமிழை பொறுத்த வரைக்கும் சிலபஸில் உள்ள ஒவ்வொரு தலைப்பில் இருந்தும் தொடர்ச்சியாக நான் வீடியோ கொடுத்துருவோம். அதை நான் முடிச்சும் தந்துடுவோம். அதை பற்றி நீங்கள் இது பண்ண வேண்டாம். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிங்கன்னா அது என்னை இன்னும் ஊக்கப்படுத்தும் அப்படின்னு மட்டும் நான் நம்புகிறேன். சரி வாங்க பார்க்கலாம். நண்பர்களே, திருக்குறள்லேருந்து வாரம் 2 அதிகாரம் வீடியோ வந்துடும் இனி. அதையும் தொடர்ச்சியாக பாருங்கள். திருக்குறள்னால் திருக்குறள் மட்டும் கிடையாது. திருக்குறள், அதனுடைய விளக்கம், அதற்குள்ளே உள்ள சொற்பொருள் அனைத்தையும் சொல்லிடுவோம் வீடியோவிலேயே. சரி வாங்க பார்க்கலாம். உயர்திணை, தாழ்திணை, தொன்மை, புதுமை, சுருக்கமாக, விரிவாக, வன்சொல், இன்சொல், அணுகு, விலகு, ஐயம், தெளிவு, ஊக்கம், சோர்வு, உண்மை, பொய்மை, நீக்குதல், சேர்த்தல், எளிது, அரிது, உதித்த, மறைந்த, இன்பம், துன்பம், மெய், பொய், சோம்பல், சுறுசுறுப்பு, நல்வினை, தீவினை, மகளிர், ஆடவர், சிறுமி, சிறுவன், பெண், ஆண், அரசன், அரசி, மாணவன், மாணவி, ஸ்பெல்லிங் மிஸ்டேக், தோழி, தோழன், வேழம், பிடி, மிகுதி, குறைவு, இளமை, முதுமை, அந்நியர், உறவினர், ஈதல், ஏற்றல், இரவலர், புரவலர், எளிமை, கடினம், ஆக்கல், அழித்தல், பெருமழை, சிறுமழை, பழமொழி, புதுமொழி, இகழ்ச்சி, புகழ்ச்சி, நிறை, குறை, வேற்றுமை, ஒற்றுமை, மிசை, கீழே, அறம் வளரும், அறம் தேயும், புகழ் பெருகும், இகழ் பெருகும்.
மீளும் துயர், மீளாத் துயர். நேர்மறை, எதிர்மறை. அகம், புறம். பாட்டன், பாட்டி. உழவன், உழத்தி. காய், கனி. இம்மை, மறுமை. அல்லவை, நல்லவை. கனவு, நனவு. இரவு, பகல். மேல், கீழ். கருப்பு, வெள்ளை. பள்ளம், மேடு. அழுகை, சிரிப்பு. இரக்கம், ஏற்றம். தாழ்வு, உயர்வு. பகை, நட்பு. தந்தை, தாய். சிறுமை, பெருமை. அடைக்கும், திறக்கும். இன்புற்றார், துன்புற்றார். வற்றல், தளிர்த்தல். புகழ், இகழ். முந்தி, பிந்தி. அவள், மிசை. ஒடுங்கி, விரிந்து. தேய, வளர. அகத்து, புறத்து. செல்வம், வறுமை. உழைப்பு, ஓய்வு. இசை, வசை. முன்பணி, பின்பணி. அண்மை, சேய்மை. எளிதாக, அரிதாக. ஒளி, இருள். மகிழ, வருத்த. எழுந்திரு, அமர்ந்திரு. செங்கோல், கொடுங்கோல். அமைதி, குழப்பம். நல்லூழ், தீயூழ். மலர்ந்த, குவிந்த. ஒன்றுபட்டு, வேறுபட்டு. ஓட, வளர. கேளிர், பகைவர். அண்டை, அயல். தொகுப்பு, பகுப்பு. உரிமை, அடிமை. தலை, கடை. தினையளவு, பனையளவு. நங்கை, நம்பி. பாலை, சோலை. தன்னலம், பொதுநலம். அறிவது, அறியாதது. நினைப்பார், மறப்பார். விரும்பி, வெறுத்து.
பிஞ்சி, முற்றல், ஆழ்ந்த, மேம்போக்கான, ஆழ, மிதப்ப, வல்லினம், மெல்லினம், சேமிப்பு, செலவு, சுதேசி, விதேசி, நிலைக்கும், வீழும், அண்டி, விலகி. தூங்குக, விழிக்க, சாந்தம், உக்கிரம், தாங்கு, விடு, பாட்டாளி, முதலாளி, சுமங்கலி, அமங்கலி, சுரர், அசுரர், குணம், குற்றம், உலர்த்தல், காய்தல். பகட்டு, எளிமை, திண்மை, நொய்மை, புலமை, மடமை, ஆண்டாள், அடிமை, சீராட்டு, தோற்று, தழுவு, தள்ளு. பூரிப்பு, வாட்டம், மூடன், அறிவாளி, தமக்கு, பிறர்க்கு, அறம், மரம், அணி, சேய். தாழ்வு, உயர்வு, முன், பின், நல்லவர், தீயவர். உயரம், குட்டை, நாடி, வெறுத்து, வெயில், நிழல், பிற, இற, விருப்பு, வெறுப்பு, களிப்பு, துயரம், இரத்தல், ஈதல், இன்மை, மறுமை. இளங்கலை, முதுகலை, குறுமை, நெடுமை, வெட்சி, கரந்தை, தும்பை, வாகை. அடை, திற, ஆரம்பம், முடிவு. உருவம், அருவம், கவனம், மறதி, அங்கு, இங்கு. மெல்ல, விரைந்து, அகற்ற, சேர்க்க, மிதவாதம், தீவிரவாதம், உறவினர், அயலார், தண்மை, வெம்மை.
சுகம், துக்கம், தன்னலம், பிறநலம், போலி, அசல், துணிவு, தயக்கம், சிற்றூர், பேரூர், மேதை, பேதை, கொஞ்சம், மிகும். அடி, நுனி, தட்பம், வெப்பம், முற்பகல், பிற்பகல், தவம், அவம், இளமை, முதுமை, அயல்நாடு, உள்நாடு, நன்மை, தீமை, தொகை, விரி. மலர்ச்சி, சுளிப்பு, பிணக்கம், இணக்கம், போற்று, தூற்று, சாரம், சக்கை, காளை, பசு, கலக்கம், தெளிவு, தலை, கால். இம்மை, மறுமை, இறுமாப்பு, பணிவு, களிப்பு, எரிச்சல், பைய, விரைந்த, அமுதம், விடம். வைதல், புகழ்தல், இம்சை, அகிம்சை, இல, உள, மறுத்தார், உடன்பட்டார், நன்னெறி, தீநெறி, அறிஞர், மூடர், மேதை, பேதை. பரவி, சுருங்கி, ஆதி, அந்தம், எளிமை, அருமை, தொகுத்து, பகுத்து, அமுதம், விடம், சிவந்த, கருத்த, தவம், அவம், தொகை, விரி. பிணக்கம், இணக்கம், மலர்ச்சி, சுளிப்பு, சாரம், சக்கை, கலக்கம், தெளிவு, களிப்பு, எரிச்சல். ஒரு 10 கொஷின் போல் ரிப்பீட் ஆகுதுங்க. ஆர்வம், வெறுப்பு.
மடவார், ஆடவர், தன்மை, முன்னிலை, துன்னலர், நண்பர், கடையர், உயர்ந்தவர், நீரவர், பேதையார், அறிவுடையார், அறிவிலார், மடநாகு, மழவிடை, உளவாக்கல், நீக்கல், அலகு, பகல், செருணர், நண்பர், மென்கண், வன்கண், வெண்மை, கருமை, அகலல், நெருங்கல், அடி, முடி, அடக்கம், அடங்காமை, அலர், அம்பல், அலர்தல், கூம்புதல், ஆக்கம், கேடு, இணங்கு, பிணங்கு, ஊடல், கூடல், எறிதல், அவிழ்தல், கொள், கொடு, போக்கு, வரவு, தக்கார், தகவிலார், கவனம், மறதி, ஓங்குதல், ஒடுங்குதல், கட்டுதல், அவிழ்தல், தமர், பிறர், தவம், அவம், தும்பை, நெய்தல், இழு, தள்ளு, நேசம், பகை, குறுமை, நெடுமை, வாழ், கெடு, உலாவு, நில், உறங்கு, விழி, சரி, பிழை, செல்வன், வறியவன், குன்றக் கூறல், மிகைப்படக் கூறல், மடிதல், விரிதல், கண்டார், காணார், வெற்றி, கரந்தை, நொச்சி, உழிஞை, வஞ்சி, முல்லை, வாகை, பாலை, பாடாண், கைக்கிளை, காஞ்சி, பெருந்திணை. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே.